சிவப்பாமாலை வந்தேனுங்க நானும் ஒரு நல்ல கோமாளி. நல்ல பல செய்திகளை சொல்லு ஏமாளி. நல்லதெது கெட்டதெது உணர்த்தும் கோமாளி. நானும் நன்மை பல சொல்லி திருத்த நினைக்கும் ஏமாளி. நம்பி நம்பி எம்பியது எல்லாம் போதுமே. நமக்கு நன்மை செய்ய காத்திருக்கும் சிவத்தையே நாடுமே. அலைந்து திரிந்து பட்டவைகள் எல்லாம் போதுமே. சற்றே அலைப்பாயும் மனதை ஊன்றி பாருமே. நாளும் நாளும் எத்தனையோ உபதேசம் செய்கிறோம். அதில் எத்தனை தான் நானும் நாமும் கடைபிடிக்கிறோம். பெயரும் புகழும் வேண்டும் என்று தானே அலைகிறோம். அவை கிடைப்பதற்கு மனசாட்சியை துறந்து நிற்கிறோம். உறவுகளை உன்னதமாகவே நினைக்கிறோம். அவை உதறும் போது நிலை குலைந்து தான் தவிக்கிறோம். ஒன்றாயிருக்கும் போது உறவோடு சுகித்திரு. அவை உதறும் போது வினை கழிந்ததென்ற பொறுத்து. இயற்கை நியதியில் எதுவும் நிலைப்பதில்லையே. சிவம் ஒன்றே நிலைத்தது என பலரும் அறிவதில்லையே. பிறரை பற்றி புறம் பேசி பேசி நகைக்கிறோம். நம் முதுகிலும் அழுக்குள்ள என்பதை மறந்தே கடக்கிறோம். ஆசை தீர எவனும் இங்கு வாழ்ந்ததில்லையே. அவன் அழுக்கு தீர என்றும் குளித்ததில்லையே. பிறவி எடுத்த நோக்கம் அறியாதே மறந்து திரியுது. ஆசை வலையில் அகப்பட்டேதான் அலைஞ்சு நிற்குது. தான் தனது என்றென்றேதான் நினைக்குது. இறுதி வர பிறர் மனதை அறியாதே காலம் தள்ளுது. இறைவன் ஏட்டில் எல்லோருக்கும் ஒரே நீதி என்பது. இதை உணராமல் தானே உள்ளம் தத்தளிக்குது. நீதி நேர்மை நியாயம் என்றே புழுகி தள்ளுது. சமய சந்தர்ப்பம் கிடைத்தவுடன் அனைத்தும் மறக்குது. நான் எனது எண்ணம் போகாதே காக்கிறோம். அதனால் எத்தனையோ துன்பங்களை வாழ்ந்தே கழிக்கிறோம். எதிலும் தன்னை முன்னிறுத்திடவே தான் துடிக்கிறோம். எல்லாம் முன்னின்று சுகித்திடவே எண்ணி மிதக்கிறோம். எதையும் முன்னின்று செய்பவர் மீதே விழும் பழி. அதை ஏற்றுக்கொண்டே செய்பவர்க்கில்லை துன்பம் எனும் வலி. நல்லோர் பலர் வாழை மரமாக உள்ளனர். அவரவர் காரியம் முடிந்த பின்னே அறுத்து வீசி எறியப்பட்டனர். இது அறிந்தேதான் வாழை மரம் துளிர்க்கின்றது. தன்னை ஏந்தி இந்த சமூகத்தில் நிற்கின்றது. அனைத்து நிகழ்வுகளிலும் வாழை மரம் முன்னே நிற்குது. அது தன்னை முழுமையாக ஈவதினால் அனைவர் நினைவிலும் இருக்குது. நன்றி மறந்த உலகத்தில் நம்மை தேடாதே. நல்லோர் வாழும் உலகில் சில நயவஞ்சகரும் உள்ளார் என மறவாதே. எதையும் எண்ணி ஏதும் எவருக்கும் செய்யாதே. செய்தவை எல்லாம் திரும்ப வரும் என நினைவில் கொள்ளாதே. நம் உடல் இயக்கம் பற்றி நமக்கு ஏதும் தெரியல.
அது இயங்குகிறதெப்படி என்றும் புரியல. உள்ளுக்குள் இருக்கும் உயிரும் உணர்வும் புரியல. அதில் உறைந்திருக்கும் இறைவனையும் அறிய முடியல. நடப்பதேதும் புரியல, நல்லதேதும் தெரியல. இப்படி புலம்பி புலம்பி அழுவதனால் ஏதும் பயனில்லை. நாம் வந்ததையே நினைந்து வருவதை எதிர்கொள்ள துணிந்து, வந்து போகும் காற்றில் சற்றேனும் மனதை ஊன்றிரு. நல்லதையே நினைத்திரு, நன்மை செய்தே பழகிடு. துன்பம் வந்து துவண்டாலும் தோள் கொடுத்தே நின்றிடு. இருக்கும் வரை நினைத்திடு, சிவத்தை எண்ணி எண்ணி சுகித்திரு. வந்தோம் போனோம் என்றிராமல் ஈசன் வருகைக்காக காத்திரு. நடக்கும் அனைத்தும் நன்மை என்றே புரிந்து கொள்ள முயன்றிரு. புரிந்து கொண்டால் துன்பமில்லை என்பதையும் மறந்து.